Today's Bible verse. Bible verse in English. John chapter sixteen verse thirty-three. In the world you will have tribulation, but take heart, I have overcome the world. Amen. Tamil Bible வசனம் யோவான் அதிகாரம் பதினாறு வசனம் முப்பத்தி மூன்று. என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு இவைகளை உங்களுக்கு சொன்னேன். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்றார். Amen. Thanks for watching. God bless you.